செய்திகள் வாசிப்பது வித்யா. அரியலூர் பாமக கொடியேற்று விழா. சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு அரசு வேலை வழங்க கோரிக்கை. அரியலூர் மாவட்டம் பழூர் தெற்கு ஒன்றியம் சார்பில் தாதம்பேட்டை கிராமத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி கொடியேற்றப்பட்டது. உலகமெங்கும் உள்ள தமிழர் திருநாள் தைப்பொங்கல் கொண்டாடப்படுகிறது. அதனை ஒட்டி அரியலூர் மாவட்ட செயலாளர் தமிழ் மறவன் தலைமையில் ஒன்றிய செயலாளர் கொளஞ்சிநாதன் முன்னிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி கொடியேற்றி இனிப்புகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பாட்டாளி மக்கள் கட்சியினர் மற்றும் வன்னியர் சங்கத்தினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய மாவட்ட செயலாளர் தமிழ் மறவன், மருத்துவர் ஐயாவின் கோரிக்கையை ஏற்று சிறந்த மாடுபிடி வீரர்கள் மற்றும் சிறந்த காளைகளின் உரிமையாளர்களுக்கு மகிழுந்துக்கு பதிலாக உழவு உத்தி வழங்குவதை வரவேற்கிறோம். அதுபோல சிறந்த மாடுபிடி வீரருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தினர்.